இப்போ 12th முடிச்சு நீங்க எப்போ வந்து திருநங்கையா மாறுறத உணர்ந்தீங்க? நீங்க திருநங்கை தான் அப்படிங்கிறத?
திருநங்கையா மாறுது நான் படிக்கும்போதே ஆக்சுவலி மேக்கப்லாம் பண்ணுவேன். தெரியாம சாரீலாம் கட்டுவேன்.
ஆஹா.
எங்க அம்மா, சிஸ்டர்லாம் திட்டுவாங்க. அப்பாவுக்கு தெரியாது.
ஓகே.
அப்பவே பிடிக்கும். அதெல்லாம் 7th, 8th படிக்கும்போதே.
ஸோ அப்பவே தெரியும் நம்ம பையன் கிடையாது அப்படிங்கிறது தெரியும்.
அப்பவே தெரியும். இது ஆக்சுவலி ஆமா, பிறந்ததுக்கப்புறம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது அது ஒரு ஸ்டேஜில மாறிடும் எல்லாமே. இப்பதான் நான் பேசுறேன். இந்த செகண்ட் இன்டர்வியூல மெகா டிவில ஃபர்ஸ்ட்டு பேசினேன்.
சரி.
இப்பயும் பேசுறேன். ஏதோ ஷூட்டிங் அம்மா கூட போறேன், வரேன், அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு மட்டும் தெரியும். நான் சர்ஜரி பண்ணது.
ம் ம்
அம்மா கூட ஃபர்ஸ்ட்டு வரும்போது யாருன்னா சொல்வாங்க, ஒரு இடத்துல வேலைக்கு போனா நெறைய கண்டிஷன் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் அம்மா ஒரு நாள் கூப்பிட்டு, "நீ உன் வீட்ல எப்படி இருந்தியோ அதை விட நீ எப்படி வேணாலும் இங்க அதிகமா இருக்கலாம்."
இதுல வந்து இந்த சடங்குல வந்துட்டு நகைகள் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வரைக்கும்
ஆமா. எல்லாருமே அவங்கவங்க நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பண்ணல அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஆமா. எல்லாருமே அவங்கவங்க ஒரு ஒரு கிஃப்ட்டு எல்லாமே குடுப்பாங்க.
ம். ஸோ வந்து கொடுப்பாங்க.
ஆமா.
நம்ம வீட்டு புள்ள, நம்ம வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க.
ஆமா. அந்த மாரி. இப்போ ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணும்போது என்னென்ன பண்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாரி ட்ரிபிள் மடங்கு பண்ணுவாங்க.
YouTamilpaavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கோங்க. அதுல ரொம்ப ஸ்பெஷலானவங்க யாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பா இருக்கா? யாரு இல்லைங்க, நான் shakeela அம்மாவோட பொண்ணு தங்கம், அவங்கள பார்த்து தான் நம்ம பேச போறோம். இவங்க தான் shakeela அம்மாவோட ஃபர்ஸ்ட் டாட்டர் அப்படிங்கிறது சொல்றாங்க. இவங்க வந்து shakeela அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க கிட்டேயே போய் நம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் தங்கம்.
வணக்கங்க. எப்படி இருக்கீங்க?
ஃபைன், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
ஓகே, ஒரு விஷயம் நாங்க வெளியே கேட்டுப்படும் என்னன்னா வந்து shakeela அம்மாவுக்கு நான் shakeela அம்மா டாக்டர், நான் shakeela அம்மா டாக்டர் நிறைய பேர் அதை வச்சே நிறைய பேர் வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க தான் ஃபர்ஸ்ட் டாக்டர் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க கிட்ட நீங்க எப்படி போனீங்க, அதை பத்தி சில வார்த்தைகள்.
நான் +2 முடிச்சேன்.
ம்
+2 முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய பெரியப்பான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் லைட் மேனா ஒர்க் பண்ணிட்டுருக்காரு.
ம்
அவர் மூலியமா நான் சினி ஃபீல்டில் என்ட்ரி ஆனேன்.
ம்
அப்போ ஒரு ராஜுன்னு ஒரு அசிஸ்டண்ட் ஒரு பையன், அவன் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனான். அவன் என்னை கேட்டான், "நீ அம்மா கூட போறியா shakeela அம்மா வீட்டுக்கு?" அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை, அவங்க தனியாக இருக்காங்க, நீயும் ஏன்னா வேலை தேடி வந்திருக்க, உனக்கும் அந்த மாதிரி போகணுன்னு ஆசை, வேலைக்கு போகணும் அப்படின்னு.
ம் ம்
அதனால் அம்மா தனியாக தான் இருக்காங்க, நீ அவங்க வீட்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கோ, அவங்க கூட இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்.
ம் ம்.
சரி ஓகே நானும் சொன்னேன். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட கேட்டோன்னே கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மா போய் மீட் பண்ணேன். அப்போவே அம்மா கூட அப்படியே அதுலேருந்தே 10.
ஸோ அந்த 12th முடிச்சதுலேருந்து அங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. இப்போ 12th முடிச்சு நீங்க எப்போ வந்து திருநங்கையா மாறுறத உணர்ந்தீங்க? நீங்க திருநங்கை தான் அப்படிங்கிறத?
திருநங்கையா மாறுது நான் படிக்கும் போதே ஆக்சுவலி மேக்கப்லாம் பண்ணுவேன். தெரியாமல் சாரீலாம் கட்டுவேன்.
ஆஹா.
எங்கள் அம்மா, சிஸ்டர்லாம் திட்டுவாங்க. அப்பாவுக்கு தெரியாது.
ஓகே. ம்
அப்பவே பிடிக்கும். அதெல்லாம் 7th 8th படிக்கும் போதே அப்பவே தெரியும்.
ஸோ அப்பவே தெரியும்.
இது ஆக்சுவலி ஆமா, பிறந்ததுக்கப்புறம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது அது ஒரு ஸ்டேஜில் மாறிட்டேன் எல்லாமே.
நம்ம பையன் கிடையாது அப்படிங்கிறது தெரியும். ஸோ தெரிஞ்சிடும்.
ஆமாம்,
ஓகே. அப்போ நீங்க அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் உங்களை யாருமே வந்து கேலி பண்ணுவாங்க இந்த மாதிரி எதுவும் பண்ணது இல்லையா?
நிறைய பண்ணியிருக்காங்க. அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எனக்கு அந்த ஹாப்பி தான் பிடிச்சிருக்கு அந்த டைமில். அப்போ யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே. சரி. உங்க ஊர் எந்த ஊர் ஆக்சுவலா?
காஞ்சிபுரம் தான்.
காஞ்சிபுரம் தான்.
ம்.
ஸோ படிச்சது எல்லாமே அங்கதான். இப்போ அம்மா அப்பாலாம் உங்களை ஏத்துக்கிட்டாங்களா?
எல்லாம் +2 அங்கே தான் முடித்தேன். அம்மா அப்பா ஏற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் நான் இப்படி ஆனேன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம். இப்ப எல்லாம் இதுல பார்த்தாலாம் தெரியுமே, நீங்க தானேன்னு தெரியுமே.
இப்போதான் நான் பேசுகிறேன். இந்த செகண்ட் இன்டர்வியூவில் மெகா டிவியில் ஃபஸ்ட்டு பேசினேன், இப்பயும் பேசுகிறேன்.
சரி. ம்.
ஏதோ ஷூட்டிங் அம்மா கூட போகிறேன் வரேன் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு மட்டும் தெரியும். நான் சர்ஜரி பண்ணது இந்த மாதிரி ஆனது யாருக்குமே தெரியாது.
ம் ம். தெரியாது. உங்களை பெத்த அம்மாக்கு தெரியாது.
கண்டிப்பாக தெரியாது.
ஸோ தெரிஞ்சா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க?
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நான் தான் வீட்டுக்கு 2 தங்கச்சி, அவங்கள மேரேஜ் பண்ணியாச்சு.
ஓகே. ம்.
அண்ணா தம்பி யாருனா இருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்படி இல்லாதனால கண்டிப்பாக அந்த ஃபீலிங் இருக்கும்.
தங்கச்சிங்களுக்காவது தெரியுமா?
தங்கச்சிக்கு செகண்ட் தங்கச்சிக்கு கொஞ்சம் தெரியும், சொல்லலை இன்னும்.
சரி, சொல்லலை முழுசா. நான் வந்து இது முழுசா சந்திரமுகியா மாறிட்டு நீங்க யாருக்கிட்டையும் சொல்லலை.
ஆமாம், தெரியாது.
சரி, ஓகே. இப்போ shakeela அம்மா கூட இருக்கிறீங்க நீங்க.
ஆமாம்,
ஸோ அம்மா கூட இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க நீங்க?
அம்மா கூட ஃபஸ்ட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வேலைக்கு போனால் நிறைய கண்டிஷன் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் அம்மா ஒரு நாள் கூப்பிட்டு, நீ உன் வீட்டில் எப்படி இருந்தியோ அதை விட நீ எப்படி வேணாலும் இங்கே அதிகமாக இருக்கலாம், உன் ஆசைகள் என்னென்ன அது எல்லாமே நீ இங்கே பண்ணிக்கோ.
ம். ம். ம்.
உன் வீட்டில் சாரி கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, மேக்கப் பண்ணக்கூடாது, இதெல்லாம் திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. உன்னோட ஹாப்பி என்னவோ அதை நீ இங்கே சந்தோஷமா இரு, நீ வீட்டுக்கு போகும்போது எப்படி போவி அந்த மாதிரி போ அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
சரி. ம்.
நான் கேட்டேன், உங்களை அம்மான்னு கூப்பிடவா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நீ அக்கான்னு கூப்பிட வேணாம், நீ அம்மானே கூப்பிடு, எனக்கு அது சந்தோஷம், எனக்கு யாரும் இல்லை, நான் உன்னை அம்மான்னு கூப்பிட்டோமான்னு என்ன கேட்டாங்க அம்மா.
ம். ம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு.
ஓகே. ம்.
எங்கள் அம்மா இறந்து 1 இயர் ஆச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், யாருமே இல்லை, யாருமே இல்லாமல் இருக்கேன், என்னை யார் பார்த்துப்பாங்கன்னு கஷ்டப்பட்டேன்.
ம். ம்.
நீ வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த 1 வீக்லேயே வந்து எனக்கு ஒரு அம்மா கிடைச்சாம நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதனால நான் உன்னை அம்மான்னு கூப்பிட்டோமான்னு என்ன கேட்டாங்க.
சூப்பர்ல. ஆ.
ஐயோ இது எப்படி மம்மி நான் சொல்கிறது அப்படின்னு. பரவாயில்ல நான் அம்மானே கூப்பிட்றேன்னா. எப்போ ஒரு டைம்லாம் தூங்கும் போதெல்லாம் தங்கம்மா தங்கம்மான்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆஹா.
என் பக்கத்தில் படுத்துக்கோ, நீ தனியாக போய் தூங்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. இப்ப கூட?
இப்போ அப்படிதான்.
இப்போ அப்படிதான்.
ஆமாம்
ஷகீலா அம்மானாலே வந்து செமையா சமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்.
அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
அவங்க எல்லாம் நான்வெஜ் தான் மேக்ஸிமம் ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
ஓகே.
வெஜிடேரியன் அந்த அளவுக்கு அம்மாவுக்கு வராது, அது ஓப்பனாக சொல்கிறேன்.
சரி, ஓகே. ஆ. ஆ.
வெஜிடேரியன் வந்து ரொம்ப தெரியாது.
ஆ.
நான்வெஜ் தான் அவங்க வீட்டில் டெய்லியுமே ஒரு நான்வெஜ், 3 நான்வெஜ் அது கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
மட்டன், சிக்கன், ஃபிஷ் எதுவாக இருந்தாலுமே இருக்கும்.
ம். ம்.
3 நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க சாப்பிட்ற கொஞ்சம் சாப்பாடு தான், ஆனால் நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கணும்.
ம். ம். சரி.
ஒரு நாள் கூட நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க.
ஓகே. இப்போ நீங்க வந்துட்டு சர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ சர்ஜரி பண்ணுறப்போல உங்களோட யார் இருந்தா? ஸோ உங்களுக்கு அது பண்றதுக்கு எப்படி தைரியம் வந்தது? அது ஒரு பெரிய வலின்னு சொல்லி சொன்னாங்க.
பட் எனக்கு ஃபஸ்ட்டு அது இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அம்மா நான் வந்த உடனே கேட்டாங்க, நீ சர்ஜரி பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அது எனக்கு வேணாம் மம்மி அப்படின்னேன்.
ம்.
ஏன் வேணான்னு சொல்கிற, பண்ணிக்கோ, எல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்கல்ல அப்படின்னாங்க.
ம். ம்.
அதனால என்ன யூஸ் இருக்குது மம்மி சர்ஜரி பண்ணுறதுனால அப்படின்னு கேட்டேன்.
ம்.
கரெக்டான கேள்வி தான் கேட்குற அப்படி, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது மம்மி, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் யோசிக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
10 இயர்ஸ் வரைக்கும் அப்படியே சர்ஜரி பண்ணாமல் தான் இருந்தேன் அம்மா கூட.
சரி.
அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு எல்லாம் மேரேஜ் பண்ணி முடிச்சு ஃபேமிலிக்கு என்னென்ன பண்ணோம் அதெல்லாம் செட்மெண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் சரி நம்ம இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொன்னேன், நானே பண்ணட்டுமான்னாங்க.
ம்.
வேணாம் அப்படின்னு.
ம்.
எங்கள் விஸ்வா மாமின்னு ஒருத்தங்க இருக்காங்க.
சரி.
டிரான்ஸ்ஜெண்டர்ல ஒரு கம்யூனிட்டி இருக்கும்.
ஆ, ஆமா இருக்கும்.
அம்மா ஆமாம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலிமா எனக்கு நிறைய பேர் பழக்கம்.
ம். நாயக் அப்படிலாம் இருப்பாங்க. லைக் ஆ, ஆ. ம்.
அப்போது எனக்கு மாமின்னு ஒருத்தங்க இருக்காங்க, விஸ்வா மாமின்னு.
சரி.
அவங்க தான் கேட்டாங்க, நீ சர்ஜரி பண்ணிக்கிறியாமான்னு. பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ஆ.
உடனே 1 வீக்லேயே டக் டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிச்சு.
அந்த 1 வீக் அது ரொம்ப பெரிய வலின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆமாம், ரொம்ப.
ரொம்ப பெயினா இருக்கும். அது வந்ததுக்கு அப்புறம் நிறைய சடங்குகள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பட் ஃபஸ்ட்டு ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வலிலாம் இருக்குது.
ம்.
வெறும் ஊசிலாம் போடாமல் டேப்லெட்லாம் இல்லாமல் அந்த மயக்கம்லாம் எதுவுமே கொடுக்காம சர்ஜரி பண்ணுறதும் இருக்குது.
ம். ஸோ அந்த காலத்துலயா?
ஆமாம், இப்போ வந்து எல்லாமே ஜென்ரேஷன் மாற மாற சர்ஜரி பண்ண உடனே வலி தெரியாமல் இருக்க டேப்லெட், ஊசி, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டுகிட்டே இருக்காங்க.
ஆ.
அதனால எனக்கு பெருசாக அந்த வலி தெரியல.
எத்தனை நாள்ல திருப்பி வீட்டுக்கு வந்தீங்க சர்ஜரி முடிஞ்சு?
15 டேஸ் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன்.
எங்க எந்த ஊர்ல பண்ணுனீங்க?
கடலூரில் தான் பண்ணேன். But Bangkok போக வேண்டியதாக இருந்தது.
okay. ம்.
பட் அங்கே போக சூழ்நிலை கிடைக்கல. அதனால இங்கே கடலூர்லேயே பண்ணிட்டேன்.
ஓ, பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
15 நாளுக்கு அப்புறம் எங்க வந்தீங்க? நேரா shakeela அம்மா வீட்டுக்கு வந்தீங்களா?
அம்மா வீட்டுக்கு அனுப்பலை என்ன.
ஓகே.
அம்மா தனியாக தானே இருக்காங்க, அதனால அம்மா உன்னையும் பார்த்துக்க ஒரு ஆள் வேணும், அதனால் நீ எங்கள் வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 40 டேஸ் கிட்ட.
ம். ம். நீங்க சொன்னீங்கல்ல அந்த அம்மா.
ஆமாம், விஸ்வா மாமி வீட்டில்.
ஓகே. ஃபுட்டெல்லாம் வந்து அந்த டைம்ல ஹெல்த்தியா கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் அது எப்படி எல்லா திருநங்கைகளும் சேர்ந்து காசு போட்டு அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
ஆமாம், எல்லாமே ஹெல்த்தி.
நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்களால முடிஞ்சது காசு போட்டு அவங்களுக்கு நாங்க பண்ணுவோம்.
ஆமாம், இப்போ எனக்கு சிஸ்டர்னு அந்த மாதிரி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு சர்ஜரி பண்ணி 15 டேஸ் 20 டேஸ்க்கு அப்புறம் ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி, அப்போ மஞ்சள் தண்ணிலாம், ஆமாம் அந்த மாதிரி மஞ்சள் தண்ணிலாம் தலையில் ஊற்றி அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவாங்க.
ஓ, நலுங்குனா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வைப்பாங்களே அந்த மாதிரியேவா? ஓகே. ஆ. ம்.
அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து அந்த மாதிரி நடக்கும்.
ம்.
திருப்பி ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க.
ம். என்ன முறை பண்ணுவாங்க?
என்னென்னா நலங்கு வைப்பாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த வெத்தலை பாக்கு, இந்த தாம்பூலம் தட்டு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க.
சரி. ஆ. ஆ. ஓகே.
எல்லாருக்கும் நான்வெஜ் அன்னைக்கு எல்லாம் அந்த ட்ரிங்க் பார்ட்டி அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
ம். ஓ, பார்ட்டிஸ். <laughs> ஓகே.
அதுக்கப்புறம் 40 டேஸ்க்கு ஆனதுக்கப்புறம் சாமிக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணணுமோ மாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க, சந்தோஷி மாதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பூஜைகள் செம்ம அழகா இருப்பாங்க.
ஆ, ஆ. ம், ம். ஸோ அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு. அவங்க ஆக்சுவலா அதனாலதான் திருநங்கைகளுக்கெல்லாம் அந்த ஸ்கின் எல்லாம் அவங்கள மாதிரியே இருக்கு அப்படின்னு.
ஆமா, ஸ்கின்னு அது 40 நாள் வந்து எந்த ஜென்ஸுமே பார்க்கக்கூடாது, நம்ம கண்ணாடி பார்க்கக்கூடாது, எந்த மேக்கப் பண்ணக்கூடாது, யார்கிட்டயும் பேசாம ஆம்பளை ஜென்ஸ் கிட்ட மேக்ஸிமம் பேசக்கூடாது.
ம். ம், ம். அந்த சர்ஜரி பண்ண 40 நாள் வரைக்கும் யாருக்கிட்டயும் பேசக்கூடாது.
ஆமா ஆமா, பேசக்கூடாது.
ஆ.
இப்பதான் எல்லாம் ஃபோன் எல்லாம் பார்க்குறாங்க, அதுக்கு முன்னாடிலாம் அப்படிதான் இருந்தது.
ஆ.
நம்ம ஃபேஸ் கூட பார்க்க விட மாட்டாங்க கண்ணாடியில, அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வச்சிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் அந்த 40 டேஸ்க்கு அப்புறம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு, அப்போ முதல் ஃபர்ஸ்ட் டைம் அந்த நம்ம முகத்தை மூடிட்டு சாமியை தான் முதல் பார்க்க சொல்லுவாங்க.
ஆ, ஆ. சந்தோஷி மாதா தான் நீங்க பார்க்கணும்.
அதான், ஆமாம், அவங்கள தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஓகே.
ரெண்டாவது உனக்கு யார் விருப்பம் டிரான்ஸ்ஜெண்டரில் பார்க்கணும், அம்மா, உங்க மாமி, சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி யாரை பார்க்கணும்னு சொல்கிறோமோ அவங்க ஃபேஸ் காமிப்பாங்க.
ம். ம்.
மூணாவது வாட்டி நம்மளோட கண்ணாடியை நம்ம ஃபேஸ் கிட்ட கொண்டு வந்து காமிப்பாங்க. இதுதான்.
இதுல வந்து இந்த சடங்குல வந்துட்டு நகைகள் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வரைக்கும்
ஆமாம், எல்லாருமே அவங்கவுங்க நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பண்ணலை அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஆமாம், எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு கிஃப்ட்டு எல்லாமே கொடுப்பாங்க.
ம். ஸோ வந்து கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
நம்ம வீட்டு புள்ள, நம்ம வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க.
இப்போ ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணும்போது என்னென்ன பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரிபிள் மடங்கு பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா. எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணுவாங்களா?
ஆமாம், எதுவுமே அதெல்லாம் கிடையாது.
சோ திருப்பி இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புலாம் கிடையாது.
எங்களுக்குள்ள அந்த எதிர்பார்ப்பு இல்லாதனால தான் நாங்கள் எல்லாமே ஒத்துமையாக இருக்கோம்.
இப்ப நீங்க shakeela அம்மா வீட்லயே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருப்பீங்க போல. எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நான் ஃபஸ்ட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஷில்பான்னு சொல்லிட்டு சிஸ்டர் அவ வந்தா.
சரி, சரி.
அதுக்கப்புறம் அர்ச்சனா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஷாஷா, மிலா, இவங்க எல்லாருமே வந்தாங்க.
ஷாஷா. ஆ. ம். ஸோ எல்லாருமே இப்ப சேர்ந்து தான் இருக்கிறீங்களா?
ஆமாம், எல்லாமே அவங்கவுங்க தனித்தனியாக இருக்கும். இப்போ அம்மா கூட இருக்கிறது நான் மட்டும் இருக்கேன்.
நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா வந்துட்டு நீங்க இங்க வந்துட்டீங்க. அம்மா கூட வந்துட்டீங்க.
அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
அம்மா கூட வந்துட்டு வீட்லயே தான் இருக்கீங்களா? இல்ல வேற ஏதாவது பண்றீங்களா? ஏதாவது படிக்கிறீங்களா?
வேற என்ன அம்மா மேக்கப் கோர்ஸ் கற்றுக்க சொன்னாங்க. பட் எனக்கு ஆக்டிங்னா இன்ட்ரெஸ்ட்டு.
சரி. ம்.
அதனால் இப்போ ஒரு மூவி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அந்த மூவி பற்றி இப்போ சொல்ல வேணாம்.
சொல்லக்கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக சொல்வேன்.
படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுவோம். மக்களே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம்.
ஆமாம்
ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், திருநங்கைகள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும். அந்த காதல் சில பேருக்கு சக்சஸும் ஆகுது, சில பேருக்கு பயங்கரமான வலியை கொடுக்குது.
ஆமாம்,
உங்க லைஃப்லயும் அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. 7 இயர்ஸாக ஒருத்தரை லவ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி லவ்லாம் அதெல்லாம் இல்லை.
ஓகே.
பட் ஏன் எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றத சொல்லி சொல்லி எல்லாருமே அந்த மனசில் பதிஞ்சதுனால அந்த லவ்ல யாரை பார்த்தாலுமே நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னாவே எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். வந்து சொல்லுவாங்களா அவங்க கிட்ட?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பசங்களே வந்து வந்து தைரியமா சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம், சொல்லியிருக்காங்க.
ஸோ எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், லவ் பண்றான் அப்படி இப்படிலாம் சொல்லி அது எப்படி வந்து உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க? எப்படி பேசுவாங்க உங்ககிட்ட?
எப்படி ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு உங்களை பிடிக்கும், எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதையே சொல்லி சொல்லி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது லவ்வாக மாறும்.
ஓ!
அவங்க பேசுகிற வார்த்தைகள், அவங்க நடந்துக்கிற விதம், இதெல்லாம் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. இந்த லவ் பண்ணும்போது அது எல்லாருக்கும் அந்த ஃபஸ்ட் டைம் இருக்கும் இல்லையா?
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அவங்கள நம்ம ஓவராக பிடிப்போம். அதுக்கப்புறம் பேசுவோம். லவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. சரி, நம்மளுக்கும் ஓகேன்னு சொல்லுவோம். ஆனால் அம்மா கிட்ட கேட்பேன், shakeela அம்மாண்ட இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு.
ம், ம், ம். ம்.
உனக்கு என்ன மனசில் படுதோ பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கு என்ன தோணுதோ அத பண்ணு.
ஆமாம், ஆனால் கல்யாணம் மட்டும் எனக்கு ஆனதுக்கப்புறம் தான் நீ பண்ணிக்கணும் <laughs> அப்படின்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
ம்.
ம், ம். சரி சொல்லுங்க. உங்களோட லவ்வ பத்தி சொல்லுங்க. 7 வருஷம் லவ் பண்ணீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்ப இருக்காரா?
இருக்காங்க இருக்காங்க.
இல்ல சொல்லுங்க. எப்படி? எங்க யாரு? என்ன? எப்படி லவ் பண்ணீங்க அதெல்லாம்?
அவர் பேர் இப்போ சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். உங்க லவ் ஸ்டோரி மட்டும் சொல்லுங்க.
லவ் பண்ணோம், அதுக்கப்புறம் பேசினோம்.
ம்.
அம்மாவுக்கும் கூப்பிட்டு வந்து காமிச்சேன்.
ம்.
அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தது.
ம்.
பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
ம். அவங்க வீட்ல எல்லாம் சொல்லிட்டாங்களா?
நல்ல பையன்.
அவங்க வீட்ல எல்லாம் தெரியுமா?
அவங்க வீட்லலாம் தெரியாது.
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 ஆனா உங்களை கல்யாணம்
ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொல்லி ஃபோன குடுப்பான், பேசுவான் அவங்க அம்மா கிட்டலாம்.
ஓகே.
ஆனா நான் இன்ன வரைக்கும் தெரியாது.
தெரியாது.
தெரியாது. அவங்கள கூட்டிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. நானும் இதுவரைக்கும் போனதில்ல.
அவ்வளோ லவ்வா அவருக்கு உங்களை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
எனக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்க தான் அவனுக்கு விருப்பம்.
ஆ.
எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஓகே.
வேணாம், நம்ம தான் இப்படி ஆயிட்டோம்.
லவ்வாவே இருந்துருவோம் அப்படின்னு தோணுதா?
ஆமா. ஃபர்ஸ்ட்டு நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன். இந்த மாரி சர்ஜரி பண்ணி இப்படி ஆயிட்டேன்.
ம். ம்.
பட் அவனும் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன். ஏன் அவன் லைஃப்ப நம்ம கெடுக்கணும்? அவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு.
ம்.
நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை இதெல்லாம் இருக்க போறதில்ல. அதனால நீ கண்டிப்பா ஒருத்தவங்கள உனக்கு புடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ.
ம்.
எப்பவும் போல எனக்கு அந்த மனசு இருக்கு.
எப்படிங்க அப்படி மனசு வரும் அப்படி சொல்.
எப்பவும் போல என்கிட்ட பேசு, பழகு.
ஆ. ஆ.
ஆனா விட்டுட்டு மட்டும் போயிடாத.
ஆ.
அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒரு பொண்ணுகிட்ட என்னை பத்தி எடுத்து சொல்லி புரிய வை. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எப்பவும் போல லைஃப்ல ஃப்ரெண்டா ஜாலியா இருப்போமே.
ஓகே. ம்.
நம்ம தான் வாழ்க்கை இல்ல.
இப்படி சொல்றதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும்ல.
<laughs> ஆமா.
லைக் ஒரு பையன் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பையனை வேற யாராவது பார்த்தா கூட நம்மளுக்கு பிடிக்காதுல்ல.
கண்டிப்பா.
அது வந்து பெண்களுக்குன்னு இருக்கிற ஒரு நார்மல் இயற்கையான விஷயம்.
ஆமா.
நீங்க லவ் பண்றவர் வந்துட்டு நீங்க வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
மனசு அதான் சொல்றேனே, இந்த மாரி இருக்கும். நம்ம தான் அப்படி ஆயிட்டோமேன்றோமே.
ஆ.
ஏன் அவங்க லைஃப்ப நம்ம வேஸ்ட் பண்ணணும்? கல்யாணம் பண்ணிட்டு வாழட்டும். வாழும்போது பார்க்கலாம் ஹேப்பியா. பட் அந்த லைஃப் போதும் இல்லையா?
போதுமா?
நம்மளால குழந்தை பெத்துக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நான் விட மாட்டேன்.
இல்ல குழந்தை பெத்துக்கிட்டாதான் லைஃபா? நிறைய குழந்தைங்க தத்து எடுத்துக்கலாம்.
கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமலும் இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சு ஏன் நம்ம தப்பு பண்ணணும்?
ம்.
தெரியாம நடக்கிறது வேற விஷயம். இப்போ ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்றாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லாம போயிடுது.
ம். ம்.
அது ஜென்ரலா நடக்கிற விஷயம் தான். ஒரு சில பேர் குழந்தை இருக்கு, இல்லாமலும் இருக்காங்க, வாழ்றாங்க. ஆனா இருக்குமா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாது. எனக்கு முன்னாடியே தெரியுமே நான் தான் குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு.
ம்.
அதனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்கள வாழ விடுவோம்.
இப்போ வந்து நிறைய பேர், நிறைய திருநங்கைகள் வந்து லவ் பண்றாங்க. லவ் பண்ணிட்டு அதுல ஃபெயிலியர் ஆயிட்டோம்னா சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட 2-3 பேர் இறந்து போயிருந்தாங்க.
ஆமா. ஆமா.
அதை பத்தி நிறைய நியூஸஸ்லாம் வெளியே வந்தது. நிறைய பேர் பேசினாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் எடுத்து சொன்னாங்க.
ம்.
நீங்க வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு அப்புறம் வர திருநங்கைகள், சின்ன சின்ன திருநங்கைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? லவ்வை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
லவ்வை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளை யாரு நம்மளை பார்த்துக்கிறாங்க?
ஆ. ம்.
நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் தான்.
ம். ம்.
ஒரு ஆணோ பெண்ணோ கிடையாது. நம்ம வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க தான் நம்மளை கேர் பண்ணி நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே A to Z அவங்க தான் பண்ணுறாங்க.
ம்.
அதனால ஒரு லவ் பண்ணுவோம், அவங்க இல்லைன்னா ஏன் அவங்களுக்காக நம்ம சாவணும்?
ம்.
நம்ம யார் பார்த்துக்கிட்டாங்க அவங்களுக்காக நம்ம வாழ்வோமே.
ம். ம்.
இதுதான் லைஃப்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த தப்பான முடிவு எடுக்காம நம்ம அம்மாவா இருப்பாங்க, மாமியா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, பாட்டி இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம அவங்கள பார்த்துப்போமே. அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
ஓகே.
நம்ம வீட்டை விட்டு வேணான்னு வந்தது அவங்களே வேணாம், பெற்றவங்களே நிறைய பேர்லாம் வேணாம்லாம் சொல்லியிருக்காங்க, வராத அப்படின்லாம். அந்த மாதிரி அவங்களே சொல்லும் போது நம்மளை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமா நம்மளை வாழ்க்கையை கொண்டு போறவங்க கிட்ட நம்ம சந்தோஷமா போய் திருப்பி வாழ்வோமே. ஏன் அதனால சூசைடு இதெல்லாம் பண்ணணும்?
ஓகே.
அது தப்பான முடிவு தான் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
அதை தயவு செஞ்சு யாரும் பண்ண வேணாம்.
பண்ணக்கூடாது.
ஆமா.